வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு 6வது நாள் பயிற்சி முடிச்சு ஒவ்வொருத்தராக வர்றாங்க. இப்போ என்ன சொல்ல போறாங்கன்னு பார்ப்போம். வணக்கம்மா, நல்லா தூங்கிட்டீங்களா?
இல்லைங்க ஐயா, இன்னைக்கு சரியா தூங்கலை.
சரி, பரவாயில்ல, அது ஒன்றும் இல்லை. நீங்கள் தூங்கலைன்னாலும் உங்களால் நல்லா சொல்ல முடியும். இங்கே 2 பெண் ஒரு ஆண் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
2 பெண்கள் ஒரு ஆண் உட்கார்ந்துருக்கிறாங்க.
ம்.
முதல்ல அவங்க எங்கே உட்கார்ந்துருக்காங்கன்னு போய் சொல்லணும். 2, ஒவ்வொருத்தரும் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். அந்த 3 பேர் உடம்புலேருந்து வெளிச்சம் வரும், இல்லைன்னா 3ன்னு காட்டும். ஏதோ ஒரு அறிகுறி உங்களுக்கு தெரியும். அந்த 3ன்னு காட்டினா அந்த இடத்துல 3 பேர் இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். ஆமாம், இல்லைன்னா 1 2 3, அந்த 3 பேர் உடம்புலையும் ஒரு வெளிச்சம் வரும்.
இங்க எங்கேயோ.
சரி, ரைட். ரொம்ப கெட்டிக்காரங்க, இருந்தாலும் கொஞ்சம் போல எந்திரிங்க. ரைட், ஒவ்வொருத்தரையா தொடரணும் தாய். அந்த 3 பேர் என்ன, எத்தனை பேர் லேடிஸு, எத்தனை பேர் ஜென்ஸு? எத்தனை பேர் லேடிஸு, எத்தனை பேர் gents? Right, right, right. இப்போ தொட்டவங்க ஆணா பெண்ணா?
ஆண் ஐயா.
ஆண். இப்படி திரும்பிக்கிடுங்க, இங்கிட்டு திரும்பிக்கிடுங்க. ரைட். அந்த ஐயா என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கார்? மேல் சட்டை என்ன கலர், கீழே என்ன கலர்?
இது சிகப்பு மாதிரி தெரியுது.
வெரி குட், சூப்பர். சிகப்பே தான். அவர் அடுத்த உடுத்தி இருக்கிறது என்னது? என்ன கலர்? அது என்னது? என்ன தெரியுதுமா?
வெள்ளையா?
வெள்ளை வேஷ்டி, சூப்பர்.
ஃபீமேல்.
ரைட். அவங்க ட்ரெஸ்ஸு
புடவை மாதிரி தெரியுதுங்க.
Very good, super. என்ன கலர்?
கலந்துருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு ப்ரௌன் இது மாதிரி தெரியுது.
Very good, very good.
நீங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஓகே, இன்னைக்கு 6th டே, டே 1லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, இன்னைக்கு 6th டே. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பாருங்கள், உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ன்றதை பாருங்கள். இன்றைக்கி வித்தியாசமாக என்னென்னா, இங்கே இருக்கிறவங்கள்ட்ட ஒரு மொபைல் இருக்குது.
ஓகே.
ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மொபைலை கண்டுபிடிக்கணும், சரிங்களா?
ஓகே.
அந்த மொபைலை கண்டுபிடிச்சிட்டு அந்த மொபைலை வாங்கி முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். உங்களால் அந்த மொபைலில் இருக்கிற 10 நம்பர் சொல்லணும், சரிங்களா?
சரி.
ஏஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். கை நல்லா ரப் பண்ணுங்கள், டீப் ப்ரீத் பண்ணுங்கள். ஏஞ்சி ஃபஸ்ட் பாருங்கள், எந்த பக்கம் அந்த லைட் வருதுன்னு பாருங்கள், ஸ்மெல் வருது பாருங்கள். அந்த பக்கம் திரும்பி வாக் பண்ணுங்கள். ஒரு வாட்டி நம்ம தலையை மட்டும் ரொட்டேட் பண்ணி பாருங்கள், எந்த பக்கம் லைட் வருதுன்னு பார்த்துட்டு ஃப்ரண்ட்லையா, லெஃப்டா, ரைட்டா. கொஞ்சம் அப்படியே பாருங்க, அந்த லைட் வருதா பாருங்கள். நல்லா டீப் ப்ரீத் பண்ணுங்கள். நல்லா ஸ்மெல் பண்ணி பாருங்கள், டீப் ப்ரீத் பண்ணுங்கள். நல்லா காது கூட நல்லா ரப் பண்ணி பாருங்கள். அந்த 5 சென்ஸ். அவர் கையில் ஒரு மொபைல் வச்சுருக்காரு, ரைட்டுங்களா? அந்த மொபைலை வாங்குங்க. இப்போ அந்த மொபைல் நம்பரை சொல்லுங்கள். நல்லா ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு லெட்டராக உங்களுக்கு வந்து அந்த லைட்டிங் வரும், ஒவ்வொரு லெட்டராக வரும். அந்த லெட்ரு ஒவ்வொரு லெட்டராக வரும்போது நீங்கள் சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் பரவாயில்ல. இந்த 10 டிஜிட்டில் நீங்கள் உங்களுடைய அந்த பவர் எந்த அளவு உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்றதை நீங்கள் செல்ஃப் டெஸ்ட் பண்ணலாம். அப்புறம் டக்குன்னு ஒரு நம்பர் வரும், அதுக்கப்புறம் ஒரு நம்பர் வரும், அப்படியே சொல்லிகிட்டே வாங்க.
9 1
Very good, okay,
7
correct. Try பண்ணுங்க. அப்படியே காது மூக்கெல்லாம் வச்சு பாருங்க, அந்த விஷயம் டக்கு டக்குன்னு வரும்.
6
சரி,
4
ஓகே,
8.
Okay, super.
0 5 4 1.
5 4 1.
4.
10 டிஜிட் வந்துருச்சுங்களா?
ஆ.
சரி, ஓகே. இந்த மொபைல் கலர் உங்களால் சொல்ல முடியுமா? பேக்கில் என்ன கலர், ஃப்ரண்ட்ல கலர்னு?
Blue.
Very good, very good. Blue. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு தெரியும் அது பிளாக் தான். ஓகே, நீங்கள் கலர் ப்ளூ. சரிங்களா? உங்களுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருந்தது? இதை வச்சு உங்களுடைய நீங்கள் வேறு என்னெல்லாம் நீங்கள் இதை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதை சாதிக்க போறீங்கன்றதை ஜஸ்ட் ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் நீங்கள் சொல்லுங்கள்.
இது இன்னைக்கு 6th டே. என் பேர் மணிஷ், நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. மேலே மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு. ஐயா ராமசாமி ஐயா வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார் ஃபுல் 6 டேஸ். நான் ஃபஸ்ட்டு வரும்போது ஃபஸ்ட் டே வந்து எனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இல்லை. பட் போக போக நல்ல பிலீஃப் வந்திருக்கு என் மாதிரி.
ஓகே சார், நன்றி, வாழ்த்துக்கள் சார். நல்லா தூங்குனீங்க, உங்களுக்கு உங்கள் ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது
தூங்கினேன்.
தூங்குனீங்களா? சந்தோஷம். சரி, இன்னைக்கு 6வது நாள் வந்திருக்கிறோம். ஸோ உங்களுடைய இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இடத்துல நீங்கள் உட்காந்துருக்க இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு இடத்துல இடது பக்கமோ வலது பக்கமோ ஒரு மாலை இருக்குது. பெரிய மாலை, காளி மாலை. நீங்கள் கையில் போட்டிருக்கீங்களா, இதே மாதிரி கருப்பு கலர் மாலை. அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு 6வது நாள் கடைசி நாள் இருக்கும். நல்லா கையை ரப் பண்ணுங்க, மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. ஃபஸ்ட்டு ஏஞ்சி எந்த டைரெக்ஷன் அந்த ஒளி வருதுன்னு பாருங்கள். அந்த டைரெக்ஷன் நோக்கி போங்க. அதுக்கப்புறம் ஸ்மெல் உங்களை கூட்டிட்டு போகும். அது ஒரு பெஞ்சில் தான் இருக்குது. என்ன ஸ்மெல் பண்ணுங்க. வெரி குட், கண்டுபிடிச்சிட்டிங்க. ரொம்ப சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிட்டிங்க. அந்த மாலை கீழே இதை கொண்டு வந்து ஒரு கவர் இருக்குது. அந்த கவர் என்ன கலர் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
நான் கையிலே வச்சுக்கோங்க, ஸ்மெல் பண்ணி பாருங்க.
Light green.
Light Very good.
Green. That's awesome.
ஓகேங்களா? இப்போ கேமரா பாருங்க. இன்னைக்கு கடைசி நாள், உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குது, இதை வச்சு நீங்கள் உங்களுடைய ஃபர்தர் உங்களுடைய இதில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்.
டெஃபினட்டாக வந்துட்டு நான் ஃபஸ்ட் டே வந்ததுக்கு there is lot of improvement இருக்குது. இது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண I think இன்னும் நிறைய விஷயங்கள் we can achieve. என்னெல்லாம் தோன்றதோ I think we can do it. இதுதான் இருக்கும்.
சந்தோஷங்க, வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.